அண்மையில் தாக்கல் செய்யப்பட்ட நிதிநிலை அறிக்கை.
வரி என்பது மக்கள் ஏதுவாக மனம் வந்து கட்டக்கூடிய வரியாக இருக்கப்பட வேண்டுமே தவிர மக்களை கசக்கி பிழிந்து வரி கட்டக்கூடாது. உலகம் முழுவதும் ஒரு 5% 10%க்குள் ஒரே வரி விதிப்பாக அனைத்து பொருட்களும் இருக்குமேயானால் கணக்கு ஏதுவாக இருக்கும். கார்பரேட் கம்பெனிக்கு தனி சலுகை, எந்த வசதி கேட்டாலும் செய்து தரப்படுகிறது. ஆனால் பெரிய பெரிய மல்டிநேஷனல் கம்பெனிகள் அரசோடு இணக்கமாக இருந்து கொண்டு சில காரியங்களை சாதித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
இதுக்கு அடிப்படை காரணம் என்ன? என்ன விதமான காரியங்கள்?
இதுக்கென்று கார்பரேட் கம்பெனிகள் தனி லாபி வந்து வைத்திருப்பதாகத்தான் எங்களுக்கு தகவல் வந்து கொண்டிருக்கிறது.
நீங்க வந்து அதே போல லாபி அங்க பண்ணலாமே. ஒட்டுமொத்தமா வணிகர்கள் எல்லாம் முடிவு பண்ணா நெகிழி பையை தடை பண்ணலாம்.
பூக்காரமா கேரி பேக் கொடுக்குன்னு வைங்களேன், எனக்கு வேண்டாமா, இலை இருக்கா கட்டி கொடு, 4 நாள் கேளுங்க, 4 நாள் கடையில இலை இருக்கும்.
விரைவில் தாக்கல் செய்யப்பட இருக்கிற தமிழக அரசின் நிதிநிலை அறிக்கையில என்னென்ன விதமான கோரிக்கைகள் வந்து இடம்பெற என்று வலியுறுத்திருக்கு?
இந்த கட்டிட வரி விதிப்பு 6% வருஷ வருஷம் உயர்த்துவதை அரசு திரும்ப பெற வேண்டும். மின்சார கட்டணம் என்பது மாதம் ஒரு முறை கணக்கிட வேண்டும் என்பதை வலியுறுத்தணும். வியாபாரிகளுக்கு ஒற்றைச்சாரல் முறையில் லைசன்ஸ் தரப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தணும். குப்பை வரி, தொழில் வரி, கடையில் பணியாற்றுகின்ற பணியாளர்களுடைய சம்பளத்துக்கு வரி, இதையெல்லாம் முழுமையாக அப்புறப்படுத்திவிட வேண்டும். சிறு சிறு வணிகர்களுக்கு
S84Tamil நேயர்களுக்கு இனிய வணக்கம். அண்மையில் தாக்கல் செய்யப்பட்ட நிதிநிலை அறிக்கை பல்வேறு விதமான பேசும் பொருளாக மாறி வருகின்றது. அதில் உள்ள சாதக பாதகங்கள், வணிகர்களுக்கு என்னென்ன விதமான பயனடை வகையில் அத்திட்டம் நிறைவேற்றப்பட்டுள்ளது, அந்த அறிக்கையில் எவ்வாறு வணிகர்கள் சம்பந்தமான அறிவிப்புகள் குறிப்பிடப்பட்டுள்ளது, இடம்பெற்றுள்ளது உள்ளிட்ட பல்வேறு கேள்விகளுக்கு பதிலளிக்க இணைந்திருக்கிறார் வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு தலைவர் திரு AM விக்ரமராஜா அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
நிதிநிலை அறிக்கை குறித்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தீங்க. நிறைய அறிவிப்புகளை வந்து வரவேற்கப்படக்கூடிய விஷயம் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா வணிகர்களுடைய பாதுகாப்பு, ஓய்வூதியம், அவங்களுடைய குடும்ப சேம நிலை நிதி உள்ளிட்ட விஷயங்களை வந்து இடம்பெறல அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்கீங்க.
தமிழ்நாடு வணிகர்களுடைய பேரமைப்பு மாண்புமிகு மத்திய நிதியமைச்சர் அவர்களுக்கு ஒரு கோரிக்கை மனு ஒன்றை அனுப்பியிருந்தோம். குறிப்பாக அதிலே தனி மனிதன் வருமானம் 5 லட்சத்திலிருந்து 15 லட்சம் ரூபாயாக உயர்த்தி கேட்டிருந்தோம். அதே போன்று இணக்க வரி கட்டுகின்ற வாடகைதாரர்களுக்கு முழுமையாக 18% வரி முழுமையாக நீக்கப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தியிருந்தோம். அதை தொடர்ந்து பல்வேறு கோரிக்கைகளை நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டிருக்கிறோம். குறிப்பாக GST வரி விதிப்பு என்பது மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்கள் ஒரே நாடு ஒரே வரி ஒரே சட்டம் என்ற கொள்கையை, ஒரே தேர்தல் என்ற கொள்கையும் இப்பொழுது முன்வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒரே வரி என்று சொன்னால் ஒரு கட்ட வரி தான் இருக்கப்பட வேண்டும். 4 கட்ட வரி இருக்கிறது. 5, 12, 18, 28 என்று 4 கட்டங்களாக வரி விதிப்பு இருக்கிறது.
அது நாட்டின் நலன் கருதி சொல்றாங்க.
அதாவது நாட்டின் நலன் வந்து மக்கள் நலனாக இருந்தால் மட்டும்தான் நாடு நலமாக இருக்கும். ஆகவே வரி என்பது மக்கள் ஏதுவாக மனம் ஒன்று கட்டக்கூடிய வரியாக இருக்கப்பட வேண்டுமே தவிர மக்களை கசக்கி பிழிந்து வரி கட்டக்கூடாது என்பதுதான் எங்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. ஜிஎஸ்டி வரி விதிப்பு முதலில் அமல்படுத்துகின்ற பொழுது பாரத பிரதமர் அவர்கள் ஒரே வரி என்று சொன்னவுடன் மக்கள் மத்தியில் பெரிய வரவேற்பு ஏன் வணிகர் மத்தியில் கூட இருந்தது உண்டு. காரணம், இதற்கு பிறகு இன்கம் டாக்ஸ் வருமான வரியே இருக்காது போன்றிருக்கு, ஒரே வரி ஆகிவிடுமோ என்ற எண்ணம் எல்லாருடைய மனதிலும் எழுந்தது. ஆனால் அது கடந்த 7 ஆண்டுகளாக தொடர்ச்சியாக அந்த வரி விதிப்பில் எந்த மாற்றம் இல்லாமல் பல்வேறு வரி விதிப்புகள் அதிகபட்சமாகி கொண்டே இருக்கிறது, குறைக்கப்படவில்லை என்ற ஆதங்கம் மக்கள் மத்தியிலும் வணிகர் மத்தியிலும் கடுமையாக இருக்கிறது. அனைத்து பொருள்களுக்கும் வரி கட்டுவதற்கு மக்கள் தயாராக இருக்கிறார்கள். அனைத்து பொருள்களுக்கும் வரியை வசூலித்து கட்டுவதற்கு வணிகர்கள் தயாராக இருக்கிறார்கள். ஒரே கடையில் 4 ஸ்லாப், நீங்க பாத்தீங்கன்னா 5, 12, 18, 28% பொருள்களும் ஒரே கடையில இருக்கும். அதை பிரித்து ஆளுகின்ற பொழுது எங்களுக்கு மிக சிரமமாக இருக்கிறது. அதற்கென்று சட்டம் படித்தவர்கள், குறிப்பாக ஜிஎஸ்டி உண்மையாக தெரிந்தவர்களை வேலைக்கு வைக்கக்கூடிய நிலைக்கு நாங்கள் தள்ளப்படுகிறோம். 15,000 ரூபாய் 20,000 ரூபாய்க்கெல்லாம் சம்பளத்துக்கு ஆளே கிடைப்பதில்லை. குறைந்தது 30,000 ரூபாய் 35,000 ரூபாய் ஆக்கப்படுகிறது. ஒரு நாள் ஒன்றுக்கு ஒரு தனி மனிதரை வேலைக்கு வைக்க வேண்டும் என்று சொன்னால் எங்களுக்கு குறைந்தபட்சம் 1,200 ரூபாய் 1,500 ரூபாய் வரைக்கும் ஒரு நாள் ஒன்றுக்கு அவருக்கு மட்டும் செலவிடக்கூடிய நிலை இருக்கிறது. ஆகவே கணக்கு ஒரே வரி, இப்ப நாடு உலகம் முழுவதும் ஒரு 5% 10% ஒரே வரி விதிப்பாக அனைத்து பொருள்களும் இருக்குமேயானால் கணக்கு ஏதுவாக இருக்கும், எழுதுவதற்கும் ஏதுவாக இருக்கும், படிப்பதற்கும் ஏதுவாக இருக்கும், சமர்ப்பிப்பதற்கும் ஏதுவாக இருக்கும். ஆகவேதான் ஒரு வரி வேண்டும் என்பதை நாங்கள் வலியுறுத்தி கொண்டிருக்கிறோம். இந்த பட்ஜெட் கூட்டத்திலே பல்வேறு எதிர்பார்ப்புகளை நாங்கள் ஆவலோடு பார்த்தது உண்டு. ஆனால் எங்களுக்கு தனி மனிதர் வருமானம் 12 லட்சம் ரூபாய் உயர்த்தி கொடுத்ததற்கு தமிழ்நாடு வணிகர் பேரமைப்பு எங்களுடைய வரவேற்பையும் நன்றியை நாங்கள் தெரிவித்திருக்கிறோம். மற்ற கோரிக்கைகள் எல்லாம் விரைவாக பரிசீலனை பதி கட்டாயமாக எங்களை அறிவிக்கப்பட வேண்டும் என்ற அழுத்தம் தந்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாக மத்திய அரசு வணிக நல வாரியம் ஒன்றை உருவாக்கியது. அது உருவாக்கிய இடத்திலே இருக்கிறதே தவிர நகர்ந்து வரவில்லை. நகர்ந்து வர வேண்டும். நாடு முழுவதும் ABC கேடராக பிரிக்கப்பட்டு சாமானிய வியாபாரிகள், அதாவது வசதி படைத்தவர்களுக்கு உதவி வேண்டியதல்ல, சாமானிய வியாபாரிகள் அன்றாடு உழைத்து உண்ணக்கூடியவர்கள், அந்த வீட்டினுடைய தலைவர் மறைந்த பிறகு அந்த குடும்பம் என்ன செய்வது என்று திக்கற்ற நிலையில் நிற்கக்கூடிய குடும்பங்கள் இருக்கிறது. ஆகவே அவர்களுக்கு மத்திய அரசு வணிக நல வாரியம் மூலமாக இழப்பீடு தொகையாக அந்த குடும்ப நிதி 10 லட்சம் ரூபாய் வேண்டும் என்பதை நாங்கள் கேட்டிருக்கிறோம். அதை தாண்டி இப்பொழுதெல்லாம் சென்னையில நீங்க பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே தெரியும், மெட்ரோ திட்டம் தொடங்கியதிலிருந்து ஒரு திட்டம் தொடங்கி நிறைவு பெறும் வரை குறைந்தபட்சம் 5 ஆண்டுகள் இரு பக்கமும் இருக்கின்ற கட்டிடங்கள் இடிக்கப்படுகிறது, முறைப்படுத்தப்படுகிறது, அவர்களுக்கு இழப்பீடு தொகை வழங்கப்படுகிறது.
அதிலே கடை நடத்தி கொண்டிருக்கின்ற சாமானிய வியாபாரிகள் 15 ஆண்டுகள், 20 ஆண்டுகள், 30 ஆண்டுகள், 40 ஆண்டுகள், 60 ஆண்டுகள் கடை வைத்திருக்கின்றவர்கள் அப்புறப்படுத்துகின்ற பொழுது அவர்களுக்கு மாற்றிடம் தேடி செல்வதற்கு கையிலே பணம் இல்லை. ஏனென்று சொன்னால் இந்த கடை மெட்ரோ திட்டம் வருகிறது என்று சொன்ன உடனே கடன் கொடுப்பவர்கள் நிறுத்தி விடுவார்கள், வியாபாரம் குறைந்து விடும், லாபம் இல்லாமல் என்ன செய்வார்கள் என்று அவர்கள் யாரும் முன் வந்து கடன் தர மாட்டார்கள். ஆகவே அதுபோன்ற வியாபாரிகளை கணக்கெடுத்து அரசு உதவிட வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் வலியுறுத்தி இருக்கிறோம். எங்களுடைய பல்வேறு கோரிக்கைகள் மத்திய அரசிலே நிலுவையில் இருக்கிறது. அதை கட்டாயமாக நிறைவேற்ற வேண்டும் என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
வணிகர் சம்பந்தமான பல்வேறு பாதுகாப்பு, அவங்களுடைய வந்து ஓய்வூதியம், குடும்ப சேமநிலை இதெல்லாம் சொல்றீங்க. அவங்க வந்து வேறு விதமா வந்து ஆன்லைன் ஊழியர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 1 கோடி பேர் பயன்பெற அளவுக்கு ஸ்விக்கி, அந்த சொமேட்டோ ஆன அடையாள அட்டை, அரசினுடைய அடையாள அட்டை கொடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க. இது சாமானிய நீங்க சொல்றீங்களா, சாமானிய வணிகர்கள் அவர்களுக்கும் வந்து இது போன்ற அடையாள அட்டை வந்து வழங்க வேண்டும் என்று வலியுறுத்துறீங்களா?
இல்ல, அதாவது ஸ்விக்கி அது போன்று நிறுவனத்திற்கு அடையாள அட்டை வழங்குவதாக சொல்லியிருப்பது இரண்டு வகை கருத்துக்கள் இருக்கிறது எங்களை பொறுத்தவரையில்.
எப்படிப்பட்ட இரண்டு வகையான கருத்து?
ஒன்று, அவர் அரசாங்க அடையாள கொட்டை கொடுத்திருப்பவர் பாதுகாப்பானவர் என்பதற்கு ஒரு அடையாளம். அதே வேளையிலே இவர்கள் சில இடத்திலே பொருளை கொடுக்கின்ற பொழுது அங்கு தவறு செய்தால் அவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு அந்த அடையாள அட்டை ஒரு பயனுள்ளதாக இருக்கும். எங்களை பொறுத்தவரையில் சிறு வணிகர்களை வணிக நல வாரிய உறுப்பினராக மத்திய அரசு மூலமாக சேர்க்கப்பட வேண்டும். அந்த ஒரு திட்டத்தை அமல்படுத்தினாலே சாமானிய வியாபாரிகளுக்கெல்லாம் பெரிய பாதுகாப்பாக அமைந்துவிடும். அரசு கார்பரேட் கம்பெனிகளை ஊக்கப்படுத்துவதை போன்று சாமானிய வணிகர்களை ஊக்கப்படுத்த வேண்டும். நீங்க பாருங்க, கார்பரேட் கம்பெனிக்கு தனி சலுகை, தனி அவர்கள் எந்த வசதி கேட்டாலும் செய்து தரப்படுகிறது. ஆனால் அதே போன்று இ காமர்ஸ் ஆன்லைன் வர்த்தகத்திற்கு பல்வேறு சலுகைகளை அறிவித்திருக்கிறார். நாங்கள் என்ன கேட்கிறோம் என்று சொன்னால்,
இதுக்கு அடிப்படை காரணம் என்னன்னு நீங்க ஆய்வு பண்ணீங்களா?
இல்லை, எங்களை பொறுத்தவரையிலே பெரிய பெரிய மல்டிநேஷனல் கம்பெனிகள் அரசோடு இணக்கமாக இருந்து கொண்டு சில காரியங்களை சாதித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
என்ன விதமான காரியங்கள்?
நீங்க பாருங்க, இப்போ ஒரு காலகட்டத்தில் இந்த சில்லறை வணிகர்கள் ஆன்லைன் மூலமாக மளிகை பொருள் எல்லாம் டெலிவரி கொடுக்க கூடாது என்ற ஒரு ஊடகத்தை அரசு தடை செய்தது. 48 மணி நேரம் திரும்ப பெறப்படுகிறது. இதுக்கென்று கார்பரேட் கம்பெனிகள் தனி லாபி வந்து வைத்திருப்பதாகத்தான் எங்கள் தகவல் வந்து கொண்டிருக்கிறது. சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை பார்ப்பது, அமைச்சகத்தை பார்ப்பது என்றார். இது சாமானிய வணிகர்களால் எட்டாக்கனியாக இருக்கிறது.
இப்ப நீங்க சமீபத்துல போனீங்க, நீங்க வந்து அதே போல லாபி அங்க பண்ணலாமே.
இப்போ அதை லாபி செய்ய வேண்டும் என்று சொன்னால் அதற்குரிய பொருளாதாரம் வேண்டும்.
அதற்குரிய வசதி வாய்ப்புகள் வேண்டும்.
இல்ல, அதிகாரத்தை வந்துட்டா போதுமே, லாபி வந்து உங்களுக்கு ஈஸியா.
இல்ல இல்ல, அதாவது அதிகாரம் என்பது அவர்கள் கையில் இருக்கிறது. சங்கீதம் தான் எங்க கையில இருக்குது, செங்கோல் நம்ம கையில இல்லை. அது அரசு, அரசாங்கம், அதுல பணியாற்றுகின்றவர்கள் அமைச்சர்கள் அவர் கையில இருக்கிறது. அமைச்சர்கள் எல்லாம் தேர்தல் நிற்கின்ற பொழுது பல்வேறு வாக்குறுதிகளை தருகின்றார்கள். ஆனால் பார்லிமெண்டத்து உள்ளே அமைச்சராக பொறுப்பேற்ற பிறகு அது மறக்கப்படுகிறது.
ஆனா வர்த்தகத்துக்கு முன்னாடி எந்த வித லாபி அடிபட்டு போயிடும் இல்ல?
வர்த்தகர்கள் என்பது இன்றைக்கு தமிழகம் முழுவதும் மட்டும் இந்தியா முழுவதுமே சாமானிய வணிகர்களை நிறைந்து வழிநடத்தக்கூடிய நாடு இந்தியா. விவசாயிகளுக்கு அடுத்த வியாபாரிகள் இருக்கிறார்கள். ஆனால் இவர்கள் நாங்கள் என்ன கூறுகிறோம் என்று சொன்னால், இந்த சாமானிய வணிகர்களுக்கு அரசு ஒரு சிறப்பு பாதுகாப்பு சட்டம் கட்டாயம் கொண்டு வர வேண்டும். இன்னைக்கு பெரிய பெரிய கார்பரேட் கம்பெனிகள் சட்டம் போடுறாங்க. சட்டப்படி அந்த தொழிலை நடத்துகின்றார்களே என்பது ஆய்வு செய்யப்பட வேண்டும். நடத்தவில்லை என்று சொன்னால் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். சாதாரண ஒரு மளிகை கடை, பெட்டி கடை லைசன்ஸ் எடுக்கவில்லை என்று சொன்னால் நடவடிக்கை கடை சீல் வைப்பு பல்வேறு காரியங்கள் இருக்கிறது. கார்பரேட் கம்பெனிகள் மீது எந்த நடவடிக்கை எடுக்கிறது இது வரைக்கும் எங்கேயாவது நீங்க பாத்திருக்கீங்களா? உணவு பாதுகாப்பு துறை போவாங்க. ஏன் பிளாஸ்டிக் கேரி பேக் இன்னைக்கு தமிழகத்திலே கடைகள் வந்து அவதாரம் போடுறாங்களே, அது ஹோல்சேல் கடை தெரியாத அதிகாரிகளுக்கு. அப்போ அவர்கள் மீது உற்பத்தியாளர்கள் நடவடிக்கை எடுப்பதற்கு அரசு துறை அதிகாரிகள் தயக்கம் காட்டுகின்றார்கள்.
இல்ல, ஒட்டுமொத்தமா வணிகர்கள் எல்லாம் முடிவு பண்ணா அந்த நெகிழி பையை தடை பண்ணலாம். ஒரு உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா கும்பகோணம் மாநகரத்துல எங்கேயுமே நெகிழி பை வியாபாரம் கிடையாது.
அதாவது உங்களை பொறுத்தவரையிலே வணிகர்கள் நினைத்தால் மட்டும் என்று சொல்வதை தயவு செய்து ஊடகங்கள் மாற்றுங்க. பொதுமக்கள் ஒத்துழைப்பு கொடுத்தால் மட்டும்தான் அதில் ஜெயிக்க முடியும்.
அதான் சொல்றேன், அதுக்குதான் சொல்றேன்,
நீங்க ஒவ்வொரு இந்திய குடிமகனும் நம்ம நாடு, இப்ப நான்லாம் இருக்கிறேன், என்ன நான் ஒரு தனியா ஒரு என்னுடைய கருத்தை பதிவு பண்றேன். நான் ஒரு சாக்லேட்டை உடைத்தாலும் அந்த பேப்பரை ரோட்ல போடுறதில்லை. ஒரு பழம் சாப்பிட்டாலும் அதை ரோட்ல போடுவதில்லை. அதற்குரிய இடம், அந்த குப்பை போடுகின்ற இடத்தை பார்த்து நாங்கள் அதை போடுறோம். இதே நிலை ஒவ்வொரு இந்திய குடிமகனும் கையில் எடுத்தால் நம்ம நாடு எப்படி இருக்கும்? இப்போ இந்திய குடிமக்கள் சிங்கப்பூருக்கு போனா குப்பையை போடுறது இல்லை.
நெகிழி இல்லாத இந்தியாவே உருவாக்கலாம். போடுறதில்லை.
ஏர்போர்ட், நம்ம ஏர்போர்ட்டுக்கு வந்தா குப்பையை போடுறாங்க. ஏன் போடுறீங்க? அது இந்திய குடிமக்கள் ஒவ்வொருவருக்கும் அந்த உணர்வு வர வேண்டுமே தவிர வியாபாரிகளை மட்டும் டார்கெட் பண்ணி குற்றச்சாட்டு சொல்வதை நான் ஏற்க முடியாது.
இதை பாத்தீங்கன்னா கும்பகோணத்துல வந்து சிறு கடையில இருந்து பெருக்கடை வரைக்கும் எந்த கடையிலுமே பாத்தீங்கன்னா நெகிழி பைய கிடையாது. அந்த மாநகரம் முழுவதும் மட்டும் இல்லை, அருகில் இருக்கிற கிராமப்புறத்துலயும் அதை வந்து நடைமுறைப்படுத்திருக்காங்க. நீங்க சொல்ற போலதான், அதாவது பொதுமக்களும் ஒத்துழைப்பு வேண்டும் சொல்றீங்கல்ல.
அதாவது இங்க வந்து ஒரு பூக்காரமா கேரி பேக் கொடுக்குன்னு வைங்களேன், எனக்கு வேண்டாமா, இலை இருக்கா கட்டி கொடு, 4 நாள் கேளுங்க, 4 நாள் அந்த கடையில இலை இருக்கும். அப்போ பொதுமக்கள் எந்த அளவுக்கு நம்மோடு கை கொடுத்து ஒத்துழைப்பு செய்கின்றார்களோ அந்த திட்டம் விரைவாக வெற்றி பெறும்.
நிச்சயமா நிச்சயமா.
இதான் உண்மை. அதிகாரிகளும் இதை ஆய்வு செய்கின்ற பொழுது நீங்க உடனே அவங்க டார்கெட் எப்படின்னா ஃபைன் போடணும், கடையில போய் அவதானம் வச்சுட்டு விட வேண்டும் என்ற ஒரே டார்கெட்டா வராங்க. அப்படி வரக்கூடாது.
இன்னைக்கு மார்க்கெட் பகுதி, மீன் மார்க்கெட்டு, காய்கறி மார்க்கெட்டு, பூ மார்க்கெட்லாம் அதிகமா அது போட்டு கேரி பேக்கள் பயன்படுத்தப்படுகிறது. ஆகவே அங்கு அதிகாரிகள் நீங்க ஃபைன் போடுறீங்க, ஒரு கடையில வந்து ஒரு 1000 ரூபாய் ஃபைன் போடுறீங்க, அந்த காசு என்ன கணக்கு? நான் இந்த ஃபைன் கட்டுகின்ற பணத்தை வைத்துக் கொண்டு துணிப்பை, அழகான துணிப்பை வாங்கி வீடு வீடாக ஒரு 5 பை டெலிவரி கொடுங்க. ஒவ்வொரு மாநகராட்சியும் ஒவ்வொரு வார்டு கணக்குல இத்தனை வீடுகள் இருக்கு, கொடுங்க. மீண்டும் அந்த துணிப்பை வரக்கூடாது. அதுவே பிளாஸ்டிக் பாட்டில்ல தண்ணி வருகிறது, வாட்டர், அதை தடை பண்ணுங்க. கூல்ட்ரிங்க்ஸ் வருகிறது, தடை பண்ணுங்க. ஒட்டுமொத்தமாக குளிர்பானங்கள் என்று சொன்னால் அது ஏற்கனவே கண்ணாடி பாட்டில் வந்தது போல கண்ணாடி பாட்டில் வரட்டும். அப்போ
மீண்டும் இந்த மஞ்சப்பள்ளி நாகரிகம் வளரணும்னு சொல்றீங்க,
அதை கொண்டு வாங்க. பெப்சி, கோக் போன்ற கம்பெனிகளுக்கு அரசு துறை அதிகாரிகள் அச்சப்படுகின்றார்கள். அப்போ அவர்கள் மாற்றம் செய்யாம நீ என்னை மாறு மாறு என்று சொன்னால் எப்படி மாற்றுவது? நான் தான் கேட்கணும். நீங்க பிளாஸ்டிக் நெகிழி பை என்று சொன்னால் ஒரு முறை பயன்படுத்த கொண்ட கவர் மல்டிநேஷனல் கம்பெனில போடுற கவர் தான் இருக்கு. ஏன் அரசாங்கம் அதை தடை செய்ய வேண்டியதுன்னா?
அதனால சுற்றுப்புற சூழல் வந்து எவ்வளவு பாதிக்கிறது
இல்ல சார், ஒரு ரூபா ஷாம்பு ஆயிட்டு போடுறாங்களே சார், அதெல்லாம் தடை பண்ணுங்க. பூரா காவாயில அதெல்லாம் இருக்கு. அப்போ அரசாங்கம் வந்து சாமானிய இந்திய குடிமக்கள், இந்திய நாட்டு சின்ன சின்ன வியாபாரிகளை கசக்கி பிழிவதை விட்டு விட்டு பெரிய கார்பரேட் கம்பெனிகளை அழைச்சிப்பா ஒரு ரூபா ஷாம்பு எங்க நாட்டுல போடக்கூடாது, உள்ள தடை போடலாம், போடலாமா? ஒரு முறை பயன்படுத்துகின்ற பிஸ்கெட்டு, சாக்லேட் கவர் எங்க நாட்டுல தடை சொல்லுங்க. ஏன் அந்த துணிச்சல் உங்களுக்கு இல்ல? அதை செய்வதை விட்டு விட்டு எங்கிட்ட வந்து அவதாரம் போடுற எந்த வகை நியாயம் என்பதுதான் தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு இருக்கிறார்.
விரைவில் தாக்கல் செய்யப்பட இருக்கிற தமிழக அரசின் நிதிநிலை அறிக்கையில என்னென்ன விதமான கோரிக்கைகள் வந்து இடம்பெறும் என்று வலியுறுத்துறீங்க?
இப்ப நாங்க வந்து பல்வேறு கோரிக்கைகளை தமிழகம் முழுவதும் ஆய்வு செய்து கொண்டிருக்கிறோம். இந்த கட்டிட வரி விதிப்பு 6% வருஷ வருஷம் உயர்த்துவதை அரசு திரும்ப பெற வேண்டும் என்பதை வலியுறுத்துறோம். மின்சார கட்டணம் என்பது மாதம் ஒரு முறை கணக்கிட வேண்டும் என்பதை வலியுறுத்துறோம். அதே போன்று வியாபாரிகளுக்கு ஒரே லைசன்ஸ், ஒற்றைச்சாரல் முறையில் லைசன்ஸ் தரப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்துறோம். குப்பை வரி, தொழில் வரி, கடையில் பணியாற்றுகின்ற பணியாளர்களுடைய சம்பளத்துக்கு வரி, இதையெல்லாம் முழுமையாக அப்புறப்படுத்திவிட வேண்டும். சிறு சிறு வணிகர்களுக்கு, அதாவது லைசன்ஸ் என்று சொன்னால் எங்களுக்கு ஒரு அடையாளம் தான் லைசன்ஸ், அதை அரசுக்கு வருமானமாக்குகின்றார்கள். இப்பொழுது நீங்க பாத்தீங்கன்னா மறைந்த பிரதமர் வாஜ்பாய் அவர்கள் ஒரு அருமையான திட்டத்தை, தங்கநார் திட்டத்தை அமல்படுத்தி நம்ம உலகம் முழுக்க அந்த திட்டத்தை கொண்டு வந்தாங்க. ஆனா உலகமே திரும்பி பார்க்கக்கூடிய வகையில் இந்தியா வேகமாக வளர்ந்து வந்தது. அதற்கு என்ன செஞ்சாங்க? பின்வரும் அரசாங்கம் அதற்கு கட்டணம் வசூலிக்க ஆரம்பிச்சாங்க. அப்போ இதே போன்ற நிலைப்பாடுதான் அரசு துறை அதிகாரிகள் செயல்படுத்துகின்ற பொழுது கமர்ஷியலை நோக்கி போறாங்க. நாங்க லைசன்ஸ் உரிமை பெறுகிறோம் என்று சொன்னால் அது ஒரு வியாபாரிக்கு ஒரு அடையாளம், ஒரு கடை வச்சிருக்கிற அதுக்கு ஒரு டோக்கன் கொடுத்த மாதிரி ஒரு அடையாளம். ஆனால் இதை கட்டண உயர்வு செய்து வணிகம் போட்டு உயர்த்தக்கூடாது என்பதை வலியுறுத்துறோம். இது போன்ற பல்வேறு கோரிக்கைகள் மத்திய அரசு ஏற்கனவே கொடுத்தது போன்று மாநில அரசிடமும் நாங்கள் கொடுக்க இருக்கிறோம். ஆனால் எங்களுக்கு அந்த வரி பிரச்சனையிலிருந்து எங்களுக்கு கட்டாயமாக சாமானியர்களை பாதுகாக்க வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்த இருக்கோம்.
மிக்க நன்றி சார்.
நன்றி.